ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, குப்பை தொட்டியில் கடந்தவங்களை எப்படி கோபுரத்தில் அமர வைக்கிறாரு, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் பிராமணர்களோட சீரீஸில் வந்து பிராமணன்னா யார், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, பிராமணர்கள்னாலே சாந்தி தூதுவர்கள். ஏன்னா இப்போது உலகத்தில் இப்போது எப்படி இருக்குது உலகம், ரொம்ப அசாந்தியான நேரமாக இருக்குது. அப்போது பிராமணர்களோட வேலையே என்னென்னா அமைதி கொடுக்கக்கூடியது. ஏன்னா இப்போது உங்களோட நேரம் வந்து நீங்கள் அமைதி கொடுக்கணும். அதனால் அமைதி தூதுவர்களாக நீங்கள் இருக்கீங்களா? சாந்தி தூதுவர்னு உங்களை பற்றி தான் பாடியிருக்காங்க. அது எல்லாம் நீங்கள் தானே, இல்லைன்னா வேற யாராவதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதனால் எங்கே இருந்தாலும் நீங்கள் எங்கே வேணால் இருங்க, ஆனால் எங்கே இருந்தாலும் சதா உங்களை வந்து அமைதியின் தூதுவன்னு உணர்ந்து நடந்துக்கோங்க. சாந்தி தூதுவன் மற்றும் சாந்திக்கான செய்தியை நீங்கள் தான் கொடுக்கக்கூடியவங்க. அப்போது நீங்களே வந்து எப்படி இருக்கணும், சாந்தி சொரூபமாக சக்திசாலியாக இருந்து மற்றவர்களுக்கும் கொடுக்கணும் சாந்தியை. மற்றவங்க வந்து அசாந்தி தான் கொடுப்பாங்க, ஆனால் நீங்கள் சாந்தி கொடுங்க. அவங்க நெருப்பை பற்ற வைப்பாங்க, ஆனால் நீங்கள் தண்ணீர் ஊற்றுங்க. இதுதான் உங்களோட வேலை. இதற்கு தான் உண்மையான சேவாதாரின்னு சொல்ல முடியும். அவங்க அப்படி தான் நடந்துப்பாங்க. அவங்க இந்த உலகத்தை அப்படியே நெருப்பாக அப்படியே பற்ற வச்சுக்கிட்டே இருக்காங்க, நெருப்பு எரியுது. அப்போது நம்ம வேலை வந்து அமைதி கொடுத்து தண்ணீர் ஊற்றி அணைக்கணும், அமைதி சக்தியை கொடுத்து அணைக்கணும். அதுதான் நம்ம வேலையே. அதனால் பாபா சொல்கிறாங்க, இப்போது இந்த சேவை ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா இந்த சரீரம் வந்து அழியக்கூடியது, ஆனால் ஆத்மாக்கு இப்போது சக்தி இல்லை. அதனால் அந்த சக்திசாலியாக இருக்க வைக்கணும். அப்போ தான் வந்து சரீரத்தை விட்டு அது போக முடியும். அந்த அமைதி இல்லை. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும், ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போது அந்த அமைதி கிடைக்கலன்னா அங்கேயே அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நினைவிற்கான பலன் அடுத்த பிறவியில் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இது இப்போ நீங்கள் இவ்வளோ அமைதி கொடுத்ததுக்கு உங்களுக்கு நிச்சயமாக அதிகமான பலன் கிடைக்கும். அழிவற்ற பிராப்திகளை நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. அதனால் நீங்கள் யார்? சாந்தி தூதுவர்கள், சாந்திக்கான செய்தியை கொடுப்பவர்கள், மாஸ்டர் சாந்தியின் வள்ளல், மாஸ்டர் சக்தியின் வள்ளலாக நீங்கள் இப்போ இருக்கீங்க. இந்த நினைவுனால சதா உங்களை முன்னேற்றிக்கிட்டே போங்க. மேலும் மற்றவர்களையும் முன்னேற்றுங்க. இதுதான் சேவையாகும். அரசாங்கத்தோட நியமத்தை கடைப்பிடிச்சே ஆகணும். இப்போது ஈஸ்வரிய அரசாங்கத்தோட நியமங்கள் இருக்குன்னா அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். இந்த மாதிரி இப்போது சிறிது நேரம் உங்களுக்கு கிடைச்சா கூட மனசால் வார்த்தைகளால் கண்டிப்பாக சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு டைம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன டைம் கிடைச்சாலும் ஏதாவது ஒரு சேவையை செய்யணும். பாபா சொல்கிறாங்க, இப்போது மனசேவை ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ள அந்த சக்தியை நிறைச்சிக்கோங்க. அப்போ தான் மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் சதா சாந்தியின் வள்ளலின் குழந்தைகளாகிய நீங்களும் வள்ளலாக ஆகணும், தாதாவாக இருக்கணும். வள்ளல் தாதாவா விதாத்தாவா நீங்கள் இருக்கணும். நீங்கள் என்ன நினைக்கணும்னா, நான் மாஸ்டர் சாந்தி தாதா, மாஸ்டர் சக்தி தாதான்னு இந்த நினைவு இருக்கும்போது தான் காரியங்கள் செய்யும் போதும் உங்களுக்கு இருக்கும். அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா. இந்த ஸ்வமான, நான் மாஸ்டர் சாந்தி தாதா, மாஸ்டர் சக்தி தாதா அப்படின்னு. இந்த நினைவு மூலம் ஆத்மாக்களுக்கு வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் மாஸ்டர் சாந்தி தாதானா கொடுக்கக்கூடியவங்க, அந்த அமைதியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இவங்க இவங்கக்கிட்ட அந்த சம்பந்தத்தில் வரும்போது அமைதியின் அனுபவம் ஏற்படுது அப்படின்னு அவங்க எல்லாருமே உணருவாங்க. நம்ம நெருக்கத்தில் யாராவது வராங்கன்னா அவங்க அமைதியை அனுபவம் செய்யணும்.
அதனால் பாபா சொல்கிறாங்க, இந்த வரதானத்தை நினைவில் வச்சுக்கோங்க. பாப் சமான் மாஸ்டர் சாந்தி தாதா நான் ஆத்மா சக்தி தாதா அப்படின்னு ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த நினைச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எல்லாருமே புத்திசாலிகள் தானே. பிரச்சனையின் போது வீண் எண்ணங்கள் உங்களுக்கு வரவே கூடாது. புத்திசாலிகளுக்கு அந்த மாதிரி வராது. ஏன்னா வீண் விஷயங்கள், வீண் எண்ணங்கள் வந்து உங்களை வந்து சக்திசாலியாக ஆக விடாது. என்ன ஆகும்? இவ்வாறு நடக்காது. இது வீண் எண்ணங்கள் ஆகும். எது நடக்கின்றதோ அதனை வந்து நீங்கள் சக்திசாலியாக ஆக்கி பாருங்கள். இப்போ ஏதாவது ஒன்று நடந்துட்டுருக்குன்னா அதை நீங்கள் தான் மாற்றம் செய்யணும். மற்றவங்களுக்கு சக்தி கொடுக்கணும். இப்படிப்பட்ட சாலையோர காட்சிகள் வருகின்றது. ஏன்னா அது ஏதாவது ஒரு காட்சிகள் வரும். அது எல்லாமே சைட் சீன்ஸ் தான். இது எல்லாமே ஒரு கிளை கதை நடந்துட்டுருக்குன்னு நீங்கள் அதை பார்க்கணும். இது ஜஸ்ட் ஒரு சைட் சீன் தான். இது எதுக்கெல்லாம் நம்ம பதறக்கூடாது. அப்போ தான் நம்ம வந்து இது சைட் சீன் பார்த்தா நம்ம பயம் வராது. இது எல்லாமே ஒரு கிளை கதை தான். அதை மாற்றக்கூடிய சக்தி எனக்கு அப்பா கொடுத்துருக்காரு. இப்போது நான் வந்து ஆத்மா அமைதியோட அந்த சக்திகளை பரப்பிக்கிட்டே இருக்கேன். அப்பாவோட சக்தி எனக்குள்ளே வருது, என்கிட்ட இருந்து அப்படியே பரவுது. எல்லாருமே அனுபவம் செய்யணும். நம்மளை யாராவது பக்கத்தில் வந்தாலே அவங்களுக்கு வந்து அந்த அமைதி அனுபவம் ஆகணும். இன்றைக்கி முரளியில் அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, 4/4/2025 இனிமையான குழந்தைகளே, இப்போ நீங்கள் புருஷோத்தமர் ஆவதற்காக முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க. தேவதைகள் தான் புருஷோத்தமர்கள். ஏன்னா அவங்க தூய்மையானவங்க. நீங்கள் இப்போது தூய்மை ஆகிட்டுருக்கீங்க. அப்பா என்ன கேள்வி கேட்குறாருன்னா, எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு ஏன் அடைக்கலம் கொடுத்தாரு? அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா நம் அனைவரும், நீங்கள் எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே குப்பை தொட்டியில் விழுந்து கிடந்தோம். பாபா நம்மளை வந்து குப்பை தொட்டியிலேருந்து வெளியில் எடுத்து மனமுள்ள மலராக ஆக்கிட்டுருக்காரு. அசுர குணமுடையவர்களை நம்மளை வந்து தெய்வீக குணமுடையவர்களாக ஆக்கிட்டுருக்காரு. நாடகப்படி பாபா வந்து நம்மளை குப்பை தொட்டியிலேருந்து எடுத்து தத்தெடுத்து தன்னுடையவராக ஆக்கியிருக்காரு. இன்றைக்கான பாடல் என்று என்னென்னா, இன்று அதிகாலையில் வந்தது யார்? அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, இரவை பகலாக்க பாபா வர வேண்டியிருக்கு. இப்போது இருளான இந்த டைமில் வந்து அப்படியே பாபா வரவே இல்லை அப்படின்னா இது இருளாகவே இருக்கும், இன்னமும் இருளுக்கு போயிட்டே இருக்கும். அப்போது இந்த டைமில் வந்து அப்பா வந்திருக்கணும் தானே, வரணும் தானே. இன்னும் 45 லட்சம் வருஷம், இன்னும் 84 லட்சம் வருஷம்னா ஆச்சுன்னா என்ன ஆகும் இந்த உலகம்? இந்த உலகத்தில் இருக்கவங்களுக்கு சரியாக சொல்லுங்கள், புரிய வைங்க. ஆனால் இப்போ குழந்தைகள் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டீங்க, பாபா வந்திருக்காரு. முதல்ல நம்ம சூத்திர வர்ணத்தவராக இருந்தோம், அதாவது சூத்திர புத்தி இருந்துச்சு. வர்ணத்தை பற்றின அந்த சித்திரம் கூட நீங்கள் புரிய வைக்கலாம், அதை வச்சு கூட புரிய வைக்கலாம். நாம் இந்த வர்ணங்களில் எப்படி சுற்றி வர்றோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் மற்றவங்களுக்கும் நீங்கள் புரிய வைங்க. இப்போ நம்ம வந்து பரம்பிதா பரமாத்மா வந்து அப்பா வந்து நம்மளை சூத்திரன்லேருந்து நம்மளை எப்படி மாற்றிட்டுருக்காரு, பிராமணன் ஆக்கியிருக்காரு இப்போது. ஆனால் நம்ம தேவதை ஆகணும். கல்ப கல்பமாக ஒவ்வொரு கல்பத்துலேயும், அதாவது சங்கம யுகத்தில் நம்ம பிராமணன் ஆகிறோம். இந்த மாதிரி எல்லா வாட்டியும் நம்ம இறைவனை வந்து சந்திக்கிறோம், நமக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. அப்போது நீங்கள் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் புருஷோத்தமர்கள்னு உங்களை சொல்ல முடியாது. புருஷோத்தமர்கள் அவங்க வந்து தேவதைகள் தான் புருஷோத்தமர்கள். ஆனால் நீங்கள் இப்போ புருஷோத்தமர்களாக ஆகிறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க. முழுமையாக இன்னும் தூய்மை ஆகலை. அதற்கு தான் என்னை அழைச்சிருக்கீங்க, அதுக்காக தான் அப்பா இந்த கிளாஸ் எடுத்துட்ருக்காரு. அப்போது நீங்களே உங்களுக்குள்ளே கேட்டுக்கோங்க, நம்ம எந்த அளவுக்கு தூய்மையாக ஆகியிருக்கோம். இப்போ மாணவர்கள் கூட படிக்கிற போது அவங்க சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, இந்த படிப்பு மூலம் நம்ம எப்படி ஆக போகிறோம், எப்படி ஆக போகிறோம், நம்மளுக்கு என்ன பதவி கிடைக்கும், அப்படி யோசிச்சு யோசிச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி நம்ம இப்போ பண்ணுற முயற்சி, நம்ம நடந்துக்கிற நடத்தை, இதெல்லாம் பார்க்கும் போது நம்ம தேவதையாக ஆவோமா அப்படின்னு நமக்கு நாமளே வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த டைம் வந்து விலை மதிக்க முடியாத ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஈஸ்வரனே நமக்கு அப்பாவாக இருக்கார். ஈஸ்வரன் உங்களுக்கு வந்து ராஜ யோகம் கற்றுக் கொடுத்துட்ருக்காரு, தூய்மையற்றவங்களிருந்து தூய்மையாக்கிட்டு இருக்காரு. அப்போது எவ்வளோ மதிப்பு வாய்ந்த வாழ்க்கை இது. நம்ம பிராமண குழந்தைகள் நம்ம எவ்வளோ உயர்ந்தவங்க. இன்னும் புருஷோத்தமர்களாக ஆகலை, ஆனால் சூத்திரன் கிடையாது. இது வந்து உங்களோட புத்தியில் இருக்கணும். பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகள் இது வந்து என்னோட குடும்பமாக இருக்குது. எல்லாருமே என்னோட குடும்பம்.
நான் ஒன்றும் தனி ஆள்லாம் கிடையாது. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறோம். எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறதுனா எல்லோரும் ஸ்ரீமத்து படி அப்பாவோட வழிபடி நடக்கிறோம். அதுதான் நம்ம ஒற்றுமையாக இருக்கிறது. யார் எங்கே இருந்தாலும் சரி. அப்போது நம்ம மட்டும் தனியாக இதை பற்றி இதை வந்து கஷ்டப்பட்டு இந்த முயற்சிலாம் பண்ணலை. நிறைய பேர் இதெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. இது கஷ்டமே கிடையாது. ஆக்சுவலாக ரொம்ப ஈஸியான ஒரு பாதை தான். ஆனால் நிறைய பேர் வந்து கொஞ்சம் இதை வந்து கஷ்டமாக ஃபீல் பண்ணுறாங்க. இது வந்து எப்படிங்க இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் இது குடும்பத்தில் இருந்துக்கிட்டே ஃபாலோ பண்ணுறாங்க. அது ரொம்ப அவ்வளோ அன்பு கிடைக்கிது அப்பா கிட்டேருந்து. அந்த அளவு கடந்த அந்த அன்பை அனுபவம் பண்ணிட்டோன்னா இது வந்து ரொம்ப சுலபமான ஒரு வாழ்க்கை தான். அதனால் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இப்போ ஒரு குழந்த குப்பை தொட்டியில் விழுந்துருச்சுன்னா அதை யாராவது எடுத்து ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து வளர்ப்பாங்கல்ல. ஏன்னா அவங்கக்கிட்ட அவங்களுக்கு குழந்தைன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் வந்து அம்மா அப்பா கிட்ட வந்திருக்கீங்க. இது எல்லைக்கப்பாற்பட்ட விஷயம். குழந்தைங்களாகிய நீங்கள் வந்து இப்போது எல்லைக்கப்பாற்பட்ட இப்போது குப்பை தொட்டியிலேருந்து விழுந்து கிடந்தீங்க. இப்போது விஷ நிறைந்த நதியில் இருந்தீங்க, எவ்வளோ அழுக்காகி இருந்தீங்க இப்போது. ஆனால் நாடகப்படி அந்த குப்பையிலேருந்து இப்போ அப்பா அவங்கள எடுத்து தத்தெடுத்து வளர்த்துட்ருக்கேன். அப்போ அப்பா சொல்கிறபடி நீங்கள் கேட்கணும்ல. திரும்பவும் குப்பை தொட்டியில் போய் விழக்கூடாது. ஏன்னா வெளி உலகத்தில் அசுர குணம் உள்ள மனிதர்கள் தேக அபிமானத்தில் இருப்பாங்க. காமம் குரோதம் கூட மிகப்பெரிய ஒரு விகாரம்தான். ஆனால் நீங்கள் அந்த சிறையில் போய் திரும்பவும் மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா அவங்களே சிறையில் மாட்டிட்டு முடிச்சிட்ருக்குறாங்க. அவங்க எப்படி வெளில வர்றதுன்னு தெரில. என்ன தான் எல்லாமே இருந்தாலும் அவங்களுக்கு அவ்வளோ துக்கம் இருக்குது. அதனால் அப்பா அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து குப்பைத்தொட்டியிலேருந்து எடுத்து இப்போது வளர்த்து கோபுரத்தில் வச்சிட்ருக்கிறேன். அப்போது நீங்கள் எவ்வளோ பாக்கியசாலிகள், எவ்வளோ அன்பாக அப்பாவோட வழிபடி நடந்து இன்னமும் அந்த சேவை செய்யணும். யஜ்யத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்பா இந்த யஜ்யத்தை உருவாக்கி வச்சுருக்காருன்னா அப்போது இந்த யஜ்யத்தை பார்த்துக்கணும். அசுர குணமாக வந்து நீங்கள் காமிக்கவே கூடாது. யஜ்யத்தை பார்த்துக்கிறதுனா என்ன?
இது நம்மளோட நடத்தை, நம்ம தனியாள் கிடையாது. நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம பிரம்மகுமார் குமாரிகள் தான். இப்போ நம்ம தனியாக ஒரு இடத்துல இருந்தால் கூட நம்ம வந்து தனியாள் கிடையாது. நம்மளை சுற்றி நம்மளோட குடும்பமே இருக்குது, நம்மளை எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு அந்த உணர்வில் இருக்கணும். அந்த உணர்வில் நம்ம அந்த அசுர குணத்தை காமிக்காமல் உண்மையான தெய்வீக குணத்தை காமிக்கிறது தான் யஜ்யத்துக்கு சேவை செய்யாது. இப்படிப்பட்ட இந்த யஜ்யத்துக்கு வந்து எலும்புங்களை நீங்கள் கொடுக்கணும், கடின உழைப்பு உழைக்கணும். உங்களோட நடத்தை மூலமாக தான் நீங்கள் உயர்ந்த பதவி அடைவீங்களா இல்லை எந்த மாதிரி பதவி அடைவீங்கன்னு நீங்களே உங்களை பார்த்துக்க முடியும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து ராஜா ராணிகளுக்கு எவ்வளோ தாச தாசிகள் இருக்கிறாங்க பாருங்கள். இப்போவே அப்படி இருக்காங்க. அப்போது அங்கே சத்தியுகத்தில் அந்த அலங்காரம் பண்ணி விட்றதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, தாச தாசிகள் இருப்பாங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டைம் இந்த டைம். அதனால் அப்போ ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக கவனமாக நம்ம நடந்துக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் மேலேயே வந்து கருணை காட்டிக்கணும். நம்ம இப்போ சூத்திரன்லேருந்து பிராமணர் ஆகியிருக்கோம். ஆஹா, எவ்வளோ பாக்கியம் உங்களுக்கு. பாபா சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாருக்குமே கிடைக்காது. சங்கம யுகத்தில் இப்போ நீங்கள் மீண்டும் தேவதை ஆக போகிறீங்க. இந்த சங்கமயுகம் தான் உங்களோட முழு, அதாவது என்னோடய வாழ்க்கையே புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல ஜென்மத்துக்கு நம்மளுக்கு இந்த டைம் வந்து புரட்டு போடக்கூடிய டைம். இந்த கல்பத்தில் நம்ம என்ன புருஷார்த்தம் பண்ணுறோமோ, எந்த மாதிரி சேவை பண்ணுறோமோ, இது எல்லாமே பதிவாயிடும். அதனால் நிறைய பேருக்கு வந்து கிரகச்சாரம் பிடிச்சிருது. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த கிரகச்சாரம்னா வந்து சோல் கான்ஷியஸ் இல்லாமல் தேக உணர்வில் வந்து இந்த குடும்பம் இவங்களோட நினைவில் போயிடுறது, இதுதான் கிரகச்சாரம். அதனால் நீங்கள் வந்து இப்போ பிரம்மகுமார் குமாரிகளாக ஆகியிருக்கீங்க. அப்போது வந்து மனிதன்லேருந்து தேவதை ஆகக்கூடிய படிப்பை படிச்சிட்ருக்கீங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வீக குணங்கள் இருக்கணும். சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனம் கொடுக்கணும்.
உங்களோட பேச்சு, நடத்தை எல்லாமே ராயலாக இருக்கணும். இப்போது அம்மன் இருக்காங்க, இல்லை பிள்ளையார், முருகன், யாராக இருந்தாலும் எந்த தேவதைகளுக்கு படைச்சாலும் அவங்க ரொம்ப சுத்தமான உணவை தான் கொடுக்குறாங்க, தூய்மையான உணவு. அப்போது நீங்கள் உயிரோட்டமாக இப்போது தேவதைகளாக ஆகிட்டுருக்கீங்க. நீங்களே வந்து அந்த தேவிகள், நீங்கள் தான் அந்த ஆஞ்சநேயர், பிள்ளையார். உங்களை தான் கோயில் கட்டி கும்பிடுறாங்கன்னா அப்போது உங்களோட உணவுகள் அதெல்லாம் வந்து நீங்கள் குடிக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே வந்து ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கணும். ரொம்ப அப்படியே பெருசாக அப்படியே ஆசைப்படக்கூடாது. நீங்கள் பாபா சொல்கிறாங்க, உங்களது ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், ஆனால் தூய்மையானதாக இருக்கணும். அப்பாவோட நினைவில் இருந்து சமைச்ச உணவாக இருக்கணும். அதனால் நீங்கள் தான் வந்து கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த மாயா வந்து கல் புத்தியாக ஆக்கிடுது. அப்புறம் உங்களுக்கு என்ன பதவி கிடைக்கும்? ஏதாவது ஒன்று சாப்பிட்டு ஏதாவது ஒன்று உங்களுக்கு அப்புறம் யோகா வராமல், ஆத்ம உணர்வு வராமல், அப்புறம் கல் புத்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. அதனால் இந்த நேரம் இப்போ நீங்கள் சரீரத்தை விட்டீங்கன்னா என்ன பதவி உங்களுக்கு கிடைக்கும்னு நீங்கள் தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போது வகுப்பில் கூட வந்து பெரியவங்க சின்னவங்கன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இங்கேயும் பெரியவர்கள் இருக்காங்க, சின்னவங்களும் இருக்காங்க. இப்போது நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை பார்த்து எல்லாருமே வந்து அந்த மாதிரி நடந்துப்பாங்க. பெரியவங்க இப்போ ரொம்ப நல்ல நடத்தை உள்ளவங்க அவங்க தான் வந்து சீனியர்ஸ், அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். இப்போது பிரகாஷ்மணி தாதி அவங்க ரொம்ப பெரியவங்கள ரொம்ப அதாவது நல்லா முயற்சி செஞ்சு எல்லாரையும் இந்த சேவையில் வந்து அர்ப்பணம் பண்ண வச்சாங்க. அப்போ அவங்களுக்கு மரியாதை கொடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. யார் மகாரதி குழந்தைகளோ அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. மதிப்பு கொடுக்கலன்னா அப்புறம் உங்களுக்கு உங்கள் மேலேயே வந்து பாவச்சுமை ஏறிடும். அதனால் பாபா சொல்கிறாங்க, இந்த அனைத்து விஷயங்கள்லையும் கவனம் கொடுங்க, மிக எச்சரிக்கையாக இருங்க. யாராவது உங்களுக்கு நல்லது தான் உங்களுக்கு அவங்க வழி காட்டுவாங்க. இந்த மாதிரி வெளியில் சாப்பிடாதீங்க அப்படின்னு, இந்த மாதிரி நடந்துக்கக்கூடாது, இந்த மாதிரி சென்டருக்கு வரணும், கண்டிப்பாக வந்து யோகா பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறாங்கன்னா அதை வந்து பின்பற்றணும்.
சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் மம்மாவை விட புத்திசாலி அப்படின்னு. ஆனால் பாபா சொல்கிறாரு, மம்மா ஞானத்தில் அனைவரும் விட ரொம்ப தீவிரமானவங்க. யோகத்தில் அவங்களுக்கு அவ்வளோ யோகம் நல்லா பண்ணுவாங்க. அதனால் நீங்களும் யோகா நல்லா பண்ணுங்கள், அவங்கள மாதிரி நீங்களும் ரொம்ப புத்திசாலியாக ஆகணும். கீதையில் கூட மன்மனாபவன்னு சொல்லியிருக்காங்க. கீதையை படிப்பவர்கள் யாருக்கும் வந்து மன்மனாபவனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் குழந்தைகள் நீங்கள் இப்போ எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, கிருஷ்ணர் வந்து பகவான் கிடையாது. ஆனால் சில பேர் நம்புகிறாங்க, சில பேர் நம்பாமல் இருக்கிறாங்க. அதுதான் என்ன சொல்லப்படுதுன்னா, பகவானே வந்தால் கூட அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, சாஸ்திரங்களை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பகவானே வந்து இங்கே ராஜயோகம் கற்றுக் கொடுத்துட்ருக்காரு, ஸ்தாபனை பண்ணிகிட்ருக்காருன்னா இன்னமும் அந்த சாஸ்திரங்களை படிச்சிட்ருக்காங்க. இது வந்து பக்தி மார்க்கம் கிடையாது. இங்கே நேரடியாக சிவபாபா இறைவனே நடத்தக்கூடிய ராஜயோகம். ஆனால் இதில் வந்து நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அப்பா வந்து வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவரது கடந்து போன பலவீனமான விஷயங்களை யாராவது சொல்லிகிட்டே இருக்காங்கன்னா சுப பாவனையுடன் அவங்கள, அதாவது அந்த விஷயத்தை வந்து தூரமாக்கிருங்க. வீண் சிந்தனை வந்து செய்யக்கூடாது. அந்த பலவீனமான அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. கடந்து போன விஷயங்களை கருணை உள்ளத்தோட நீங்கள் தனக்குள்ளேயே அடக்கிக்கோங்க. அதை மற்றவர்கள்ட்ட போய் ஷேர் பண்ணிக்கக்கூடாது. அதை நீங்களே வந்து சுப பாவனையுடன் அதை வந்து அந்த ஆத்மாவுக்கு மனசேவை செய்யணும். அந்த ஆத்மாவுக்கு இது தவறாக ஏதாவது பண்ணுறாங்களா, சரி தூய்மையின் சக்தியை வந்து அப்பாட்டிருந்து எடுத்து கொடுக்கணும். அமைதி அன்பு இல்லாமல் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம தான் வந்து அவங்களுக்கு இது பண்ணணும், சுப பாவனை வைக்கணும். அதனால் இந்த மாதிரி வீண் விஷயங்கள் இந்த மாலையை வந்து உருவாக்கிடக்கூடாது. நீங்கள் அதில் ரொம்ப கவனம் செலுத்தணும். நற்சிந்தனையாளர் ஆகணும் நீங்கள். அப்பா வரதானம் ஸ்லோகன் என்ன சொல்கிறாருன்னா, திருப்தி மணி ஆகும்போது தான் பிரபுவிற்கு பிரியமானவர்களாக, உலகிற்கே பிரியமானவர்கள் மற்றும் தனக்கும் பிரியமானவர்களாக ஆகிடுவீங்க. நம்ம எப்பயுமே திருப்தியாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கணும். அதுக்கு வந்து அப்பாவோட நினைவுலேருந்து திருப்தியான அந்த சக்தியை வந்து எடுத்துக்கணும். நம்ம நிறைந்தவர்களாக இருக்கணும். அந்த ஞானத்தில் நிறைந்தவர்களாக இருக்கணும். சக்திகளில் நிறைந்தவர்களாக இருக்கணும். அதில் கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் போது வெளி விஷயங்களை நம்மளுக்கு எல்லாத்துலேயும் நம்மளுக்கு திருப்தியாக தான் இருப்போம். அது என்ன நடந்தாலும் சரி, நம்ம உள்ளுக்குள்ளே திருப்தியாக இருந்தோம்னா நமக்கே நம்மளை பிடிக்கும், உலகத்தில் இருக்கவங்களுக்கும் நம்மளை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். எல்லாத்துக்குமே திருப்தி ஆயிடணும். ச்சே, இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாதே, அப்படி நடந்திருக்கலாமே, அப்படி இப்படின்னு நம்ம வந்து திருப்தி ஆகாமல் இருக்கவே கூடாது. திருப்தி ஆயிடணும். இது நடந்து முடிஞ்சிருச்சா, அப்பாவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு திருப்தி ஆயிடணும். அவ்யக்த இஷாரா என்ன சொல்கிறாருன்னா, அப்பா உடல் மற்றும் ஆத்மா இணைந்து இருந்துச்சுன்னா வாழ்க்கை இப்போ நடக்குது. இப்போது உயிர் மட்டும் இருக்காது, உடலும் வேணும். ரெண்டுமே இருந்தால் தான் வந்து வாழ்க்கை நடக்குது. அந்த மாதிரி இப்போது ஆத்மா விலகி போயிடுச்சுன்னா வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி. அந்த மாதிரி தான் கர்மயோகி வாழ்க்கை வந்து காரியம் மற்றும் யோகா இது ரெண்டுமே இணைஞ்சிருக்கணும். சும்மா கர்மா மட்டும் செய்யக்கூடாது, யோகாவும் கலந்துருக்கணும். யோகா இல்லாமல் வந்து காரியம் இருக்க முடியாது. அந்த மாதிரி சதா இணைந்த ரூபத்தில் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அப்பா சொல்லிடுறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை குப்பை தொட்டிலிருந்து எடுத்து எங்களை கோபுரத்தில் அமர வச்சுருக்கீங்களே பாபா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.